அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. வேத வினாவிடை. கேள்வி ஒன்று, நியாய தீர்ப்புக்கு முன்பாக எது மேன்மை பாராட்டும்? ஆப்ஷன்ஸ்: ஏ விசுவாசம், பி இரக்கம், சி ஞானம், டி நீதி. சரியான விடை பி இரக்கம். yakobu இரண்டு பதிமூன்று. கேள்வி இரண்டு, தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்ட போது கிரியைகளினாலே நீதி உள்ளவளாக்கப்பட்டவள் யார்? Options: A Tamar, B Rahab, C Lydia, D Naomi. சரியான விடை பி ராகாப். yakobu இரண்டு இருபத்தைந்து. கேள்வி மூன்று, தேவனுடைய சிநேகிதன் என்னப்பட்டவர் யார்? Options: A Abraham, B மோசே, சி தாவீது, டி நோவா. சரியான விடை ஏ ஆபிரகாம். yakobu இரண்டு இருபத்தி மூன்று. கேள்வி நான்கு, நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினவர் யார்? Options: A Jonah, B Elisha, C எலியா, டி நோவா. சரியான விடை சி எலியா. yakobu ஐந்து பதினேழு. கேள்வி ஐந்து, நெருப்புக்கு உவமையாக சொல்லப்பட்ட சரீர அவயம் எது? ஆப்ஷன்ஸ்: ஏ இருதயம், பி நாவு, சி கண், டி கை. சரியான விடை பி நாவு. yakobu மூன்று ஆறு. கேள்வி ஆறு, எலியா ஜெபம் பண்ணின பொழுது எத்தனை நாள் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை? ஆப்ஷன்ஸ்: ஏ ஆறு வருஷம் மூன்று மாதம், பி ஐந்து வருஷம், சி மூன்று வருஷம் ஆறு மாதம், டி ஏழு வருஷம். சரியான விடை சி மூன்று வருஷமும் ஆறு மாதமும். yakobu ஐந்து பதினேழு. கேள்வி எண் ஏழு, தேவன் யாருக்கு கிருபை அளிக்கிறார்? ஆப்ஷன்ஸ்: ஏ தாழ்மையுள்ளவர்களுக்கு, பி ஞானமுள்ளவர்களுக்கு, சி நீதியுள்ளவர்களுக்கு, டி தாகமுள்ளவர்களுக்கு.
சரியான விடை ஏ தாழ்மையுள்ளவர்களுக்கு. yakobu நான்கு ஆறு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.